Hello friends, welcome back to my channel SARHAVIS kitchen. இந்த வீடியோவில் சனி மகா பிரதோஷம் நம்ம வீட்டில் நடந்த அபிஷேகம் வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரதோஷங்கள்லேயே மிகவும் பிரசத்தியான பிரதோஷம் sani pradhosam. இந்த சனிக்கிழமைகளில் வர பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சிவாலயம் சென்று நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருடம் நாம் சிவன் கோவிலுக்கு போன பாக்கியத்தை நம்ம வந்து பெறலாம். இந்த பிரதோஷ பூஜை முடிஞ்சதுமே நாம் நந்திகேஸ்வரருடைய காதுல நம்முடைய கோரிக்கைகளை சொல்றோம் அப்படின்னா அவர் அதனை சிவபெருமானிடம் சொல்லி விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கும் நம்ம சிவாலயங்கள் போனோம் அப்படின்னா கண்டிப்பா முதல் வணக்கம் அப்படிங்கிறது நந்திகேஸ்வரராகத்தான் இருக்கணும். நந்திகேஸ்வரரை வழிபாடு செஞ்சு அவர்கிட்ட அனுமதி வாங்கி அதன் பிறகே நாம சிவனை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு நாம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல சிவன் கோவில்ல பிரகாரத்துல நுழைஞ்ச உடனே லிங்கத்தை தேட ஆரம்பிக்கிறோம், சிவபெருமானை தேட ஆரம்பிக்கிறோம். ஸோ போன உடனே கடகடன்னு சிவபெருமானன் கிட்ட நின்று வழிபாடு செய்ய வேண்டியது, என்னென்ன வேணுமோ கேட்க வேண்டியது, அங்கே கொடுக்குற விபூதியை வாங்கி கொஞ்சமாக நெத்தியில வச்சுட்டு மீதியை அங்கேயே கீழே கொட்டிட்டு வர வேண்டியது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன். பொதுவாக சிவாலயங்களில் தரக்கூடிய பிரசாதங்களை வீணாக்காதீங்க. விபூதி கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நெத்தியில் அழகாக நெத்தி நிறைய பூசுங்க, அந்த விபூதியை வீணாக்காதீங்க. தெய்வத்துடைய பிரசாதமாகவே இருந்தாலும் ஒரு முறை தான் வாங்கணும். அது வந்து உண்மை. ஒரு முறை தான் வாங்கணும், மறுபடியும் மறுபடியும் போயிட்டு வாங்கக்கூடாது. அது வந்து அதுக்கான பலனும் கிடையாது. ஒரு முறை நமக்கு பிரசாதம் கிடைச்சிச்சு அப்படின்னா அடுத்தவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஸோ இது வந்து நான் பார்த்துருக்கேன், அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இறைவனுடைய விபூதியை நாம் ஒரு முறை தான் வாங்கணும். அந்த விபூதியை வீணாக்காம அழகாக நெத்தி நிறைய இட்டுக்கோங்க. அப்படி இடும்போது உங்களுக்கு திருநீற்று பதிகம் தெரியும் அப்படின்னா பாடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி நிறைய பூசுங்க. அதுதான் உகந்த விஷயம். ஸோ sani pradhosam அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தியான ஒன்று. நம்ம வீட்லேயும் சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அன்னைக்கு அவங்களுக்கு அபிஷேகம் செய்யணும். நந்திகேஸ்வரர் இருந்தால் கண்டிப்பாக நந்திகேஸ்வரருக்கும் அபிஷேகம் செய்யணும். அபிஷேக வழிபாடு முடிச்சு நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். பொதுவாக 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ நேரமாக கருதப்படுது. இதில் உங்களுக்கு உகந்த நேரத்தில் கொஞ்சம் இயர்லியாகவே ஒரு 4 மணி போலவே அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு போகலாம். ஸோ இன்றைக்கி சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதால இறைவனுக்கு ஒரு 5 வகையான அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறம் விபூதி, பால், தயிர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் செஞ்சுருந்தேன்.
இந்த பிரதோஷ வழிபாடு நாம ஏன் செய்யணும்? பிரதோஷம் அப்படின்னா என்ன? தோஷங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியது பிரதோஷ வழிபாடு. அந்த பேர்லயே நமக்கு தெரியும். நம்முடைய பாவங்களையும் தோஷங்களையும் துன்பங்களையும் நீக்கும் அற்புதமான விரதம் இந்த பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலனும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த சனி பிரதோஷத்திற்கு மிக முக்கியமான ஒரு பலன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, சனீஸ்வரர் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இன்றைய நாள்ல இறைவனை நாம வழிபாடு செய்யறதால அவருடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது குறைந்து நம்முடைய பாவங்கள் போக்கப்படும் அப்படிங்கிறதால இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது அனைவருக்கும் உகந்த விரத நாள். அதனால நீங்க மற்ற பிரதோஷ நாட்கள்ல கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, சனிக்கிழமைகள்ல வர பிரதோஷத்தை தவறாம உங்களுக்கு நீங்க வந்து பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியலையா, கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட வீடுகள்லயே நம்ம வழிபாடு செய்யலாம். சிவலிங்கம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இல்ல லிங்கம்லாம் இல்ல, உருவப்படம் இருக்கு அப்படின்னா தாராளமா அங்க அந்த உருவப்படத்திற்கு அழகான மலர்கள் சூட்டி வில்வ இலை சார்த்தி தீப தூப ஆராதனை காட்டுங்க. நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிவேதனம், சுண்டல் வேக வச்சு வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம், இல்லை எதுவுமே நம்மளால செய்ய முடியல, வீட்டில் கல்கண்டு இருக்கு, நட்ஸ் இருக்கு, பால் இருக்கு, ஒரு டம்ளர் பால் மட்டும் போதும். ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு நாம இந்த பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்யலாம். பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க காலையிலே எழுந்து குளிச்சுட்டு அழகா நெத்தி நிறைய விபூதியிட்டு சிவபெருமானுடைய திருநாமத்தை அன்னைக்கு முழுசும் சொல்லலாம். சிவாய நம சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்தோடும். நம்முடைய வாழ்க்கையில அனைத்து மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நாமத்தை சொல்லிட்டே அன்னைக்கு நாள் முழுக்க இருக்கலாம். மாலை 4:30 6 அந்த நேரத்துல இறை வழிபாட்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்முடைய விரதத்தை முடிக்கலாம். ஸோ விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க இப்படி இருக்கலாம். இல்லை வெறுமனே இறைவனை வழிபாடு மட்டும் செய்கிறோம், அபிஷேகம் மட்டும் செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக அதையும் நாம வந்து செய்யலாம். அதன் பிறகு அன்றைய தினம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மந்திர உபச்சாரம் செய்வது நல்லது. அதனால மந்திரங்கள் சொல்லுங்க, சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரங்கள் சொல்லுங்க, லிங்காஷ்டகம் படிங்க, திருவாசகம் படிங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய அதாவது நம்முடைய பிறவி பலனையே நமக்கு தரக்கூடியது. இதெல்லாம் நீங்க முதல்ல படிச்சு பாருங்களேன், அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சிவநாமத்தை சொல்றதே ஒரு சந்தோஷம்தான். அதுக்கு மேல நமக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்க தேவையில்லை. அந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சு பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். என்னடா இது வந்து எல்லாருமே சிவபெருமான வழிபாடு செய்யறவங்க எல்லாம் இதையே தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க.
உண்மையாகவே இது வந்து உணரணும், நாம் மனப்பூர்வமாக உணரணும். இது யார் சொன்னாலும் நமக்கு வந்து கிடைக்காது. இப்போ நான் வந்து சிவாய நம அப்படின்னு சொல்கிறதால எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது கேட்குறவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. அதை உணர்றாங்க, அதை உணர்ச்சி பூர்வமாக அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதில் இருக்கிற ஒரு பாக்கியம் கிட்டும். ஸோ கண்டிப்பாக சிவன் பக்தர்கள் அனைவருக்கும் அந்த நாமத்தை உச்சரிக்கிறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு வரலட்சுமி தாயாருடைய இரண்டாவது நாள் வழிபாடு. மாலை நேரத்தில் அம்பாளுக்கும் வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு பால் வச்சு நிவேதனம் செஞ்சுருந்தேன். காலையில் வழிபாடு முடிச்சிருந்தேன். அந்த வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன். மாலை நேரத்துலையும் நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு முடிச்சாச்சு. அதே நேரத்தில் அந்த 4:30 6 அந்த நேரத்திலேயே பிரதோஷ வழிபாடும் செஞ்சாச்சு. அபிஷேகம் செஞ்சு முடிச்சாச்சு. சிவபெருமானுக்கும் வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு பால் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். என்கிட்ட இருந்த மலர்களை வச்சு வில்வ இலைகளை வச்சு அலங்காரம் செஞ்சுருக்கேன். இன்னைக்கு வந்து மன திருப்தியாக சந்தோஷமாக இறைவனை வழிபாடு செஞ்சுருக்கேன். யாரெல்லாம் பிரதோஷம் அன்னைக்கு வீட்டில் இறைவனை மறக்காமல் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமைகள்லையும் பௌர்ணமி நாட்கள்லையும் பிரதோஷ நாட்கள்லையும் மாத சிவராத்திரி நாட்கள்லையும் இறைவனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அந்த சிவனருள் நிச்சயம் கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.